Hello children, welcome to Kids Area. குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எண்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, ஓ இன் ரு ஒன்று. இரண்டு, இ ர இன் டு இரண்டு. மூன்று, மூ இன் ரு மூன்று. நான்கு, நா இன் கு நான்கு. ஐந்து, ஐ இந்த் து ஐந்து. ஆறு, ஆ ரு ஆறு. ஏழு, ஏ ரு ஏழு. எட்டு, ஏ இட்டு எட்டு. ஒன்பது, ஓ இன் ப து ஒன்பது. பத்து, ப இத் து பத்து. குழந்தைகளா, இப்போ கேள்வி நேரம். எத்தனை சிங்கம் இருக்கீங்க? ஒன்று. எத்தனை புக்ஸ் இருக்கு? ஒன்று, இரண்டு. எத்தனை பழங்கள் இருக்குது? ஒன்று, இரண்டு, மூன்று. எத்தனை பேட் இருக்கு குழந்தைகளா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. எத்தனை பேக் இருக்கு குழந்தைகளா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. எத்தனை எரேசர் இருக்கு குழந்தைகளா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. எத்தனை ட்ரெஸ் இருக்கு குழந்தைகளா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. எத்தனை எலி இருக்கு குழந்தைகளா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எத்தனை இலைகள் இருக்கு குழந்தைகளா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. எத்தனை ஏணி இருக்கு குழந்தைகளா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. Thank you children. Thanks for watching.
குழந்தைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குழந்தைகளா.